வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். இந்தியர்களின் நிலையை மேம்படுத்த ஐந்து நிலைகளில் பதினோரு பரிந்துரைகள் அரசாங்கத்திடம் மகஜர் வழங்கப்பட்டது. சார்ல்ஸ் சந்தியாகோ தகவல். தேசம் செய்திகள் குணலன் மணியம், ரேவதி குணாலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். இந்திய சமுதாயத்தின் நிலையை உயர்த்த நாட்டின் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் ஐந்து துறைகள் வழி பதினோரு பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டதாக முன்னாள் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ கூறினார்.
ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துங்க இந்த நாலு மாசமா வந்து இல்திசாம் யாசாம் இல்திசாம் மூலியமாக வந்து நம்ம வந்து நாலு ஒர்க் ஷாப் நடத்தினோம். இந்த நாலு ஒர்க் ஷாப்பில் வந்து ஏறக்குறைய இரநூறு பேர் வந்து கலந்துருப்பாங்க. இவங்க வந்து ஒன்று வந்து இளைஞர்கள், மொத மொத ஒர்க் ஷாப் வந்து இளைஞர்கள், ரெண்டாவது வந்து பெண்கள், மூணாவது வந்து தலைவர்கள், என்ஜிஓ தலைவர்கள், பிஸ்னஸ் தலைவர்கள், எக்கானமிஸ், பேங்க்ல வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி ஆளுக்கு கூப்பிட்டு நம்ம அவங்ககிட்டையும் பேசணும். நாலாவது கூட்டம் வந்து இந்த திட்டத்தை போடும்போது நம்மளுக்கு வந்து ஆதரவு இருக்கா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த இது செய்ய முடியுமா, அது செய்ய முடியுமா, இந்த பிளான் இந்த பிளான் வந்து அந்த கடைசி மீட்டிங்லாம் வந்து அதை ஃபைனலைஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து செக் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு ப்ரொசஸ் இருக்குது அதில். இது வந்து இங்கே பிளான், நம்ம ஒரு பிளானை உருவாக்குறது வந்து மேலே இருந்து ஒரு பிளான் போட்டு ஒரு ஆள் எழுதிட்டு ஓகே தான் பிளான் தான் பிளான், ஆனால் நம்ம அந்த இதை ஃபாலோ பண்ணல. நம்ம என்ன சொல்றோம்னா வந்து சமுதாயத்துக்கு வந்து நம்ம கேட்போம், சமுதாயம் என்ன சொல்கிறாங்கன்னு, அவங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருக்குது, அவங்களுக்கு என்ன ஐடியா இருக்குது, அவங்க பிரச்சனை என்ன பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனை பிரச்சனை ஆரம்பித்து அவர் கொள்கையாக மாற்றி மாறணும், அது பாலிசியாக மாறணும் பாருங்க. ஸோ அந்த அந்த ஃப்ரம் ப்ராப்ளம் டு பாலிசி வந்து அது டேக்ஸ் டைம், அது ஒரு டைம் எடுக்கும் பாருங்க. ஸோ அந்த டைம் வந்து took a bit of time to us. நம்மெல்லாம் வாலண்டியர் பாருங்க, அது நம்மளாம் வாலண்டியர். ஸோ நம்ம வந்து எல்லாம் நம்ம வேலை செஞ்சு முடிஞ்சிட்டோன்னே வந்து we are focus on this issue. So அது கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஆனால் புவனன் சொன்ன மாதிரி வந்து we have already handed over to the Ministry of Economy அந்த sixty sixty pages with forty solutions. And each of the சொல்யூஷனில் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது. பாயிண்ட் பை பாயிண்ட், அஞ்சு ஒரு பாயிண்ட் வந்து அஞ்சு அஞ்சு இருக்குது, ஒரு பிளானுக்கு வந்து அஞ்சு அஞ்சு திட்டம் இருக்குது, ஒரு ஒரு இதுக்கு வந்து ஃபைவ் பிளான் இருக்குது. காசு எங்கேருந்து வருது, எந்த organisation, which government agency, which N G O can support, எல்லாமே அங்கே ஒரு பிளானாக இருக்குது. ஸோ அரசாங்கத்துக்கு வேலையே இல்லைங்க. வேலை செஞ்சு அரசாங்கம் நம்ம வேலை செஞ்சு கொடுத்தாச்சு அவங்களுக்கு.
கல்வி, இளைஞர் மகளிர் மேம்பாடு, சிறு குறு நடுத்தர தொழில் வர்த்தகம், வங்கிகள் சீர்திருத்தம், அரசாங்க வாய்ப்புகள் உள்ளிட்ட ஐந்து நிலைகளில் பதினோரு பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டது. இதில் பொருளாதாரம் ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. மேலும் தொழிற்திறன் பயிற்சி தொடர்பாகவும் இந்த பரிந்துரைகள் அமைந்துள்ளதாக வியாழக்கிழமை புத்தலிங் ஜெயா ஜலன்காசிங் மகாராஜா உணவகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சார்ல்ஸ் சந்தியாகோ அவ்வாறு தெரிவித்தார்.
அஞ்சு பில்லர்ஸ். ஒன்று வந்து எஜுகேஷன் ரிஃபார்ம், கல்வியை வந்து என்ன எப்படி ரிஃபார்ம் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பெண்கள் அண்ட் இளைஞர்கள். மூணாவது வந்து பிஸ்னஸ் எஸ்எம்இ அட்வான்ஸ்மெண்ட். நாலாவது வந்து இன்ஸ்டிடியூஷனல் ரிஃபார்ம். ரெண்டாவது அஞ்சாவது வந்து கவர்னன்ஸ். என்ன கேட்டிங்கன்னா வந்துங்க, கவர்னன்ஸ் தான் வந்து இது ரொம்ப முக்கியம். கவர்னன்ஸ் தான் வந்து என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்திய வந்து நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா வந்து அரசாங்கம் வந்து ஒரு டேஷ்போர்டை உருவாக்கணும். அந்த டேஷ்போர்டில் வந்து இந்தியர்கள் என்ன என்ன ப்ரொஜெக்ட் இருக்கு, என்ன மாதிரி திட்டங்கள் இருக்கு, என்ன செய்ய முடியும், அந்த டேஷ்போர்டில் இருக்கணும். எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இது. ஸோ டிரான்ஸ்பேரண்ட், ரொம்ப டிரான்ஸ்பேரண்டாக இருக்கும். எவ்வளோ காசு நீங்கள் வந்து இந்தியருக்கு செலவழிச்சிங்க, யார் எத்தனை பேருக்கு கலந்துக்கிட்டாங்க அந்த ப்ரோக்ராமில், யார் அந்த ப்ரோக்ராம் நடத்தினா, யார் அந்த ப்ரோக்ராம் நடத்துறீங்க, எல்லாமே ஒரு இது பாருங்க. இப்போ நம்ம பிரச்சனை வந்துங்க, நம்ம வந்து அந்த நாலு கூட்டம் நடத்தும் போது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க வந்து நம்ம வந்து யூத் ட்ராப் அவுட் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. யூத் ட்ராப் அவுட் நம்ம ஸ்கூல் படிக்க போகிறாங்கள வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. தமிழ் ஸ்கூலும் ட்ராப் அவுட் ஹையாக இருக்குது, ஸ்கூலாக்கு பங்சான்லேயும் ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ அந்த இது இந்த பிரச்சனையை பிரச்சனையை சால்வ் பண்ணாருன்னா வந்து இவங்க நம்ம நம்ம சமுதாயம் எப்படி வந்து ஹை இன்கம் மாற முடியும்? ஒன்று வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இந்த லோ இன்கம்ல இருக்கோம் பாருங்க. லோ இன்கம்னா வந்து இன்ஃபார்மல் செக்டரில் இருக்கும், இன்ஃபார்மல் ஒர்க் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஃபார்மல் ஒர்க் செய்யும் போதுங்க அங்கே வந்து ஒரு ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லை நம்மளுக்கு. மினிமம் வேஜஸ் தௌசண்ட் செவன் நம்ம சொல்கிறோம், ஆனால் இன்ஃபார்மல் ஒர்க்ல வந்து தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் தான் கிடைக்குது. நீங்கள் போய் கேட்டு பாருங்களேன் நம்ம ஆளுங்களேன், அவங்க சொல் நம்ம சொல்லிட்டு போவாங்க, நாங்கள் அரசாங்கம் வந்து தௌசண்ட் செவன்றாங்க, எங்கள் எங்கள் சம்பளம் வந்து தௌசண்ட் டாலர்ஸ் தான் இருக்குது. ஸோ இது வந்து குவைட் காமன் குவைட் காமன். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா வந்து we need to upscale, we need to empower. So இப்போ வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூலில் ட்ராப் அவுட் பண்ணுறாங்களே, அதை எப்படி நிறுத்துறது, என்ன மாதிரி நம்ம கொள்கையை நம்ம செய்யணும், எப்படி என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை நம்ம பார்க்கணும். நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போய் படிக்கிறாங்க and don't drop off, don't drop off.
கடந்த நான்கு மாதங்களாக நான்கு பயிற்சி பட்டறைகள் நடத்தி ஆய்வுகளை திரட்டினோம். சமுதாயத்தின் கருத்துக்களை கேட்டறிந்து அதன் பின்னர் இந்த பதினோரு பரிந்துரைகள் தயாரிக்கப்பட்டது. இந்த பரிந்துரைகள் பொருளாதார அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ நோர் அஸ்மியிடம் ஜூன் இருபத்தி மூன்று சமர்ப்பித்து விட்டோம் என சார்ல்ஸ் சந்தியாகோ தெரிவித்தார்.
இது வந்து என்னன்னா என்ன கேட்டிங்கன்னா வந்து அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பெடுக்கணும். எப்படி நம்ம whether Chinese boy, Malay boy, Indian ஸ்கூலை விட்டு ட்ராப் அவுட் பண்ணக்கூடாது. ஸ்கூல் முடிஞ்ச கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும், அப்புறம் டிவேட்டில் வந்து மூவ் பண்ணணும். ஸோ அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து இந்த ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸில் வந்து at least five thousand places for T V E T must go to Indians. ஏன் நம்ம கேட்டு கேட்கணும் வந்துங்க, மெர்டேக்கா சென்டர் போன வருஷம் கடைசியில் வந்து ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அந்த ஆய்வு வந்து சீன சீனவங்களை கேட்டாங்க, மலாய்க்காரவங்களை கேட்டாங்க, தமிழவங்களை கேட்டாங்க, இந்தியர்கள், தமிழ் தமிழவங்க இந்தியர்கள். கேள்வி வந்து டிவேட் வந்து கலந்துக்கிறீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து பயன்படுதா, உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தா உங்களுக்கு? Chinese said yes, Indian said yes, Indian said no. And most of them did not know about T V E T. இது ஒரு ஆய்வு காமிக்குது, டிவேட்டே தெரியல அவங்களுக்கு. ஸோ எப்படி நம்ம ரீச் அவுட் பண்ணுறது அவங்கள? ஓகே, என்ஜிஓஸ் செய்கிறாங்க, பட் என்ஜிஓஸ் வந்து கெப்பாசிட்டி இல்லை, அரசாங்கம் கொஞ்சம் மூவ் பண்ணணும், ரைட்? அண்ட் இந்தியன் பாய்ஸ்க்கு வந்து ஒரு பிரிட்ஜிங் தேவைப்படுது. Because அவங்க வந்து படிக்க சொல்லுவாங்க வந்து எழுத படிக்க தெரியாமல் இருக்காங்க. ஸோ அது பிரிட்ஜ் பண்ணணும். அதை பிரிட்ஜிங்னா வந்து ஸ்பெஷல் கோர்ஸ் நடத்தணும். இது வந்து அரசாங்கம் தான் செய்ய முடியும். ஸோ நம்ம என்ன கேட்டுக்கிறோம்னா வந்து சமுதாயம் முன்னுக்கு வருதுன்னா வந்து கல்வி வந்து மஸ்ட் பி ரைட். அந்த கல்வியை வந்து அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கு, என்ஜிஓஸ் பொறுப்பு இருக்கு, கம்யூனிட்டிக்கு பொறுப்பு இருக்கு. That is the way to push it forward. அதனால நம்ம இன்னும் என்ன இன்னொரு வந்து raise incomes. One of the things நம்ம வந்துங்க பெரும்பாலும் இந்தியர்கள் வந்து நம்ம இன்ஃபார்மல் செக்டரில் வேலை செய்யறோம். இன்ஃபார்மல் செக்டரில் வந்து செலவு வருமானம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கு, ரொம்ப குறைவாக இருக்கு. மினிமம் வேஜ் நான் சொல்ல மாதிரி தௌசண்ட் செவன்னா அவங்களுக்கு தௌசண்ட் டாலர்ஸ் தான் ஆகுது. அவங்க வேலைக்கு போட்டோம்னா சம்பளம் அன்னைக்கு இல்லை. ஆனால் இந்தியர்கள் வந்து ரொம்ப பேர் இன்ஃபார்மல் செக்டரில் வேலை செய்கிறாங்க. ஸோ எப்படி சால்வ் பண்ணுறது இந்த பிரச்சனையை? அப்ஸ்கில்லிங் தான். Upskilling is the only way.
Malaysia இந்திய சமுதாயத்திற்கு ஒரு நிலையான சமமான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அதே சமயம் மித்ரா மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். இந்திய பெண்கள் மற்றும் இளைஞர் தலைமையை மீண்டும் தலைமை பொறுப்பை ஏற்ற வேண்டும். கல்வியை பாதியிலேயே கைவிடும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை பெரும் கவலை அளிக்கிறது. இதற்கு தீர்வு காண வேண்டும். ஒரு கல்வி கற்ற சமுதாயமாக இந்தியர்கள் உருமாற வேண்டும். இந்திய மாணவர்கள் கல்வியை முழுமையாக முடிக்க வேண்டும். பிறகு அவர்களுக்கு தொழிற்திறன் பயிற்சி வழங்கப்பட வேண்டும். இதன் மூலம் அவர்களின் எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே சமயம் அனைத்து குழந்தைகளுக்கும் பாலர் பள்ளி கல்வி கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும். டிஜிட்டல் வணிகத்துறை, பசுமை தொழில்நுட்பத்துறை, இளம் தொழில் முனைவோர் துறைகள் இந்தியர்கள் அதிகளவில் கால்பதிக்க உதவிட வேண்டும் என சார்ல்ஸ் சந்தியாகோ குறிப்பிட்டார்.
ஆனால் இந்தியர்கள் வந்து நம்ம எண்ணலாம், கையில் எண்ணலாம், இத்தனை பேர் அவங்க உட்காந்துருக்காங்க, ரொம்ப பேர் இல்லை, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதெல்லாம் அதனால வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து சலுகை கொடுக்கணும், பாலிசி சப்போர்ட் பண்ணணும், காசு சேர்த்து கொடுக்கணும். ஸோ கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் உருவாக்கும், ஒரு அப்ஸ்டார்ட் மாதிரி, ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி ஸ்டார்ட் அப் மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பணம் பணம் உதவி கொடுத்து அவங்களும் மூவ் பண்ணலாம். ஒரு வெண்டர் சிஸ்டம் இருக்கும், பல சிஸ்டம் இருக்கும். ஸோ நம்ம என்ன சொல்றோம்னா வந்துங்க, சமுதாயத்தை வந்து பல வழியில மாற்றலாம். நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்னா வந்து கல்வியை வந்து மாறணும், பிஸ்னஸும் கொஞ்சம் மாறணும். ரெண்டாவது வந்து நம்ம பெண்களும் நம்ம இளைஞர்கள் வந்து ஆண்கள் வந்து அவங்களும் திங்கிங் கொஞ்சம் மாறணும். ரெண்டாவது அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டும் தேவைப்படுது.
கல்வி பொருளாதாரத்தில் பின்தங்கிவிட்ட இந்திய சமுதாயத்திற்கு உதவிட அரசாங்கம் முன்வர வேண்டும். இந்திய சமுதாய மக்கள் எழுப்பும் பல்வேறு கேள்விகளுக்கு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும். மக்கள் தொகையில் ஆறு புள்ளி ஒரு விழுக்காடாக இருக்கும் இந்திய சமுதாயம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு சிறந்த நிலையில் இருக்க நமது மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர்கள் உருமாற்றம் பெற வேண்டும். குறைந்த மாணவர்களை கொண்டிருக்கும் தமிழ் பள்ளிகள் இந்தியர்கள் அதிகம் வாழும் இடங்களில் இடமாற்றம் செய்வது இந்த பரிந்துரைகளின் முக்கிய அம்சமாகும்.
ஆனால் நம்ம சமுதாயத்தில் வந்து நம்ம ஸ்கில்ஸ் வந்து பின்தங்கிட்டோம், கல்வியில் பின்தங்கிட்டோம், பிஸ்னஸ்லையும் நம்ம பின்தங்கிட்டோம். எப்படி நம்ம எல்லாம் இந்த மூணு இதுவும் ஒரு மாற்றம் மாற்றம் கொண்டாந்து எப்படி முன்னுக்கு கொண்டு வர முடியும்? அதான் அதான் அந்த plan. That is the plan that is the plan. But இந்த பிளான் வந்து சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு we need the support of government. கேள்வி வந்து, are we a strong five percent ஒரு வீக் ஃபைவ் பர்சன்ட்? இதுதான் கேள்வி. இந்த பிளான் வந்து will give you a strong five percent. We don't want a weak five percent. அதான் கடைசி டைரக்ஷன் இருக்குல்ல, ஃபியூச்சர் டைரக்ஷன் இருக்குல்லங்க. ஃபியூச்சர் டைரக்ஷன் வந்து நம்ம வந்து அஞ்சு சதவீதம் தான் இருப்போம் இந்த நாட்டில். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்க போகிறோமா, பலமாக இருக்க போகிறோமா, ஒரு பலமான சமுதாயமாக இருக்க போகிறோமா, இல்லை பிரச்சனையான சமுதாயம் இருக்க போகிறோமா? அதான் கேள்வி நம்ம வந்து.
அதே சமயம் பாலர் பள்ளிகள் இல்லாத தமிழ் பள்ளிகளில் கண்டிப்பாக பாலர் பள்ளிகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதும் இதில் அடங்கும். பிரதமர் துறை அமைச்சின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மோகனோடு இணைந்து அரசு சார்பற்ற இயக்கம் இந்த பரிந்துரைகளை தயாரிப்பில் பங்கெடுத்ததாக சார்ல்ஸ் சந்தியாகோ மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.